Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
பாண்டியரே' பாட்டுக்கு உற்சாக மிகுதியில் கைதட்டி ரசித்த பிரேமலதா. 2026-ல் மக்கள் விரும்பும் கூட்டணி, அமைச்சரவையில் தே.மு.தி.க.வுக்கு அங்கம்! செங்கோட்டையன் குறித்து கருத்து கூற முடியாது, எங்கள் கட்சியில் இதுபோல் பல தடவை நடந்துள்ளது, மக்கள் விரும்பினால் சூலூர் தொகுதியில் போட்டி என்று பிரேமலதா பேட்டியளித்தார். தே.மு.தி.க. சார்பில் கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் நடைபெற்ற கேப்டன் ரத யாத்திரையில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கழக பொருளாளர் சுதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். சூலூர் அரசு மருத்துவமனையில் இருந்து சீரணி கலையரங்கம் வரை நடைபெற்ற இந்த ரத யாத்திரை நிறைவடைந்ததும், அங்கு அமைக்கப்பட்டிருந்த மேடையில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
திருமகளே, மன்னாதி மன்னருடன் நூறாண்டு வாழ்க, பொன்னோடு பூவும் கொண்டு ஊர் போற்ற வாழ்க, எல்லோரும் போற்றுகின்ற ராஜாதி ராஜா, எப்போதும் அவர் மனதில் நீதானே. மருமகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே. ஊரையெல்லாம் வாழ வைக்க எங்க முதலாளி, பேர சொன்ன மழையும் பெய்யும் தங்க முதலாளி, கருணையுடன் உதவி செய்யும் கர்ண மகாராஜா, கருணையுடன் உதவி செய்யும் கர்ண மகாராஜா, கரும்பு போல மனசு கொண்ட தெய்வ மகனா, கண்ணால அன்பு கொண்ட கையால அரவணைச்சி பூவால மஞ்சளிட்டு தாயாக வாழ வைப்பான் எம்மை காத்திட வந்தவள் நீயே, எங்கள் வாழ்வில் ஆனந்தம் கூட. மருமகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே, நீ வாழ வந்த திருமகளே, மன்னாதி மன்ன.